நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆல்ரெடி வந்து மனோவோட மூஞ்சியில் வந்து நம்ம கவின் காவ்யா ரெண்டு பேரும் வந்து கறியை பூசிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வீடியோவில் வந்து நம்ம அபியும் மனோகரி ஃபேஸில் வந்து கறியை பூசிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஆல்ரெடி வந்து நம்ம கவின் காவ்யா வந்து வின் பண்ணிட்டாங்க போட்டியில், ஃபஸ்ட்டு ப்ரைஸும் வாங்கிட்டாங்க. அடுத்து வந்து அபி தான் இருக்காங்க. அபிக்கு வந்து ஃபேஷன் டிசைன் காம்படிஷனில் வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸை வந்து மனோ வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு இந்த ட்ரெஸ் இருந்தால் தானே நீ வந்து ஜெயிப்ப, ஒரு ஆள் தோற்றா கூட குடும்பத்தோடு வந்து எல்லாருமே வந்து நீங்கள் ஹாஸ்டல் தான் போக போகிறீங்க, அதனால் நீ ஜெயிக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே கத்தரிக்கோல் இருக்குது, அதை எடுத்து நம்ம அபியோட ட்ரெஸ்ஸை எல்லாம் அங்கிட்டு அங்கிட்டு வெட்டி வெட்டி வச்சிடுறாங்க. அதை பக்கத்துலேயே அந்த டீச்சர் இருந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெட்டி வச்சுட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அடுத்து அபி வந்து சரி நம்ம ட்ரெஸ் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸை பார்க்காங்க. ட்ரெஸ்ஸு பார்த்தா அங்கங்கே கிழிஞ்சு கிழிஞ்சு இருக்குது. அதை உடனே வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் எங்களோட ட்ரெஸ்ஸு வந்து இப்படி ஆயிடுச்சு, யார் பண்ணான்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. தமிழுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஐயோ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாமே அங்கிட்டு இந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆயிடுச்சு, யார் இப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழுக்கும் அழுக வர ஆரம்பிச்சிருது. டக்குன்னு அந்த பக்கம் பார்த்தா ஒரு டெய்லரிங் மிஷின் இருக்குது, தையல் மிஷின் இருக்குது. அதை பார்த்தோன்னே டக்குன்னு நம்ம இவங்களுக்கு வந்து ஞாபகம் வந்துடுது. நம்ம தமிழ் வந்து விறுவிறுன்னு போய் அந்த ட்ரெஸ் எல்லாம் தைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தைச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் ஜம்முன்னு ஆக்கிடுறாங்க. ஜம்முன்னு வந்து அபி வந்து ட்ரெஸ் போட்டுடுறாங்க. அதுக்கடுத்து ஃபேஷன் டிசைன் காம்படிஷன்லாம் முடிஞ்சு அங்கே வந்து அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க யார் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஸ்டேஜ் போட்டு அங்கே இருக்கிற டீச்சர்மார்கள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த போட்டியோட வின்னர் யாரு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் டக்குன்னு இங்கிட்டு ஒரு குரல் கேட்குது. ஒரு நிமிஷம் இருங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நம்ம தமிழ் வந்து கத்துறாங்க. அங்கிட்டிருந்து நம்ம இவருக்கு எழில் வேறு திரும்பி பார்க்காரு, எதுக்கு தமிழ் கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மெதுவாக மாசாக என்ட்ரி கொடுக்காங்க. அதாவது தமிழ் பின்னாடி இருந்து நம்ம அபி வந்து என்ட்ரி கொடுக்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அவங்களோட ட்ரெஸ்ஸு பயங்கரமாக சூப்பராக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. அதை பார்த்தோன்னே எழிலுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். அபி அப்படிங்கிற மாதிரி சொல்லி கத்திக்கிட்டு கை தட்ட ஆரம்பிச்சிடறாரு. அப்படியே என்ஜாய் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா மனோகரி என்ன பண்ணுறேனே தெரில, பயங்கரமாக வந்துட்டாலே நம்ம ட்ரெஸ்ஸை தான் கிழிச்சு போட்டோமே எப்படி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியாமல் வந்து தகச்சு போய் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.